ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் Melmaruvathur ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், Melmaruvathur சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாள் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். சித்ரா Pournami பழ வினை அகற்றி சக்தி அருளை பெருக்கிடும் விழா. நாமும் கலந்து கொண்டு பலன் பெறுவோமா? குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. சித்ரா Pournami, ஆடிப்பூரம், நவராத்திரி என ஒவ்வொரு விழாவாக வந்து கொண்டே இருக்கிறதே. அம்மா அதை செய் இதை செய் என்று கூறுகிறார்களே என்றெல்லாம் நினைக்கிறீர்கள். அப்படியெல்லாம் செய்யாவிட்டால் தர்மம் அதர்மமாக மாறும், நீதி அநீதியாக மாறும், புண்ணியம் பாவமாக மாறிவிடும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சித்திரை Pournami Velvi பெருவிழாவினை தஞ்சை மாவட்டம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருடி சரணம், திருவடி சரணம். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுக்கா ஆற்காட்டிலேருந்து வரேன். omsakthi. எனக்கு உடம்பு சரியில்லாத போதெல்லாம் வந்து வேண்டிக்குவேன். எனக்கு தொண்டு சித்ரா Pournami தொண்டு வரணும்னு ஆசை. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இப்போ மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஸ்ட்ரோக்கு, ஒரு கை ஒரு கால் வராது. ஆனால் அப்படியே அம்மா தொண்டு செய்யணும்னு தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். அம்மா என் உயிரே காப்பாற்றி கொடுத்துருக்கு. நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது அம்மா அருளால். சித்ரா Pournami வந்து தேங்காய் பிரித்து வைப்பேன், கலச விளக்கெல்லாம் எடுத்து வச்சு வைப்பேன், தேங்காய் கட்டுறது. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. பக்தர்களுக்கு அம்மாவின் குங்குமம், திருநீறு பிரசாதங்களை கொடுக்கும் போது பயபக்தியோடு கொடுக்க வேண்டும் என அம்மா அறிவுறுத்தி உள்ளார்கள். கடந்த முப்பத்து ஒன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை வட்டம் தச்சக்காடு Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை சக்திகள் omsakthi கொடியேற்றி கோ பூஜை செய்து கலச விளக்கு Velvi பூஜையோடு ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை பக்தர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டு அம்மா அவர்களின் குருவருளை பெற்றனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.